அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நமது அன்பர் ஒருவர் தான் சிம்மராசி என்றும் தனக்கு பணக்கஷ்டம் இருக்கிறது என்றும் இதை நிவர்த்தி செய்ய உங்களிடம் ஏதாவது பொருள் இருக்கின்றதா, அதை நான் பயன்படுத்தினால் எனக்கு பணக்கஷ்டம் தீருமா என்று கேட்டிருந்தார். இதுபோன்று சிம்ம ராசியில் இருந்து பணக்கஷ்டத்தில் இருக்கக்கூடிய நபராக நீங்களோ அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்களோ இருந்தால் இந்த காணொளி கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கொடுப்பதாக இருக்கும். சிம்மராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு சிலருக்கு மட்டுமே அதிக அளவிலான பெரிய பதவிகளும் பணம் பொருள் சேர்க்கையும் நல்ல குடும்ப அமைப்பும் இருக்கும். ஒரு சிலருக்கு மிகவும் கஷ்டமான சூழ்நிலையே வாழ்க்கை முழுவதும் இருந்து கொண்டிருக்கும். இவ்வாறு இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் தங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்து சீக்கிரமாக பணக்காரர் ஆக வேண்டும் என்று நினைத்தால் நம்மிடம் கிடைக்கக்கூடிய தீபத்திரியை வாங்கி அதை ஒரு சிறிய மண் அகல் விளக்கில் சுத்தமான பசுனை ஊற்றி தீபமாக ஏற்றி இரவு நேரத்தில் வீட்டின் பூஜை அறையில் வைக்க வேண்டும். இவ்வாறு நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தால் உங்களுக்கு பணவரவு அதிகரித்து சீக்கிரமாக நீங்கள் பணக்காரர் ஆக முடியும். இதே திரியை நீங்கள் தயாரிப்பதாக இருந்தால் 11 வகையான பணவரவை தரக்கூடிய வெள்ளை விஷ்ணுகிராந்தி 11 வகையான பணவரவை தரக்கூடிய மூலிகைகளின் சாறினை பயன்படுத்தி இந்த திரியை தயாரித்து சுத்தமான நெய் தீபம் ஏற்றி பலன் பெற முடியும். அந்த பணவரவை தரக்கூடிய மூலிகைகள் சிலவற்றின் பெயர்களையும் நாம் இப்பொழுது உங்களுக்கு தெரிவிக்கின்றோம். வெள்ளை விஷ்ணுகிராந்தி, குப்பைமேனி, சீதேவி செங்கழுநீர் இதுபோன்று இருக்கக்கூடிய மூலிகைகளை எடுத்து காப்பு கட்டி முறையாக அவற்றை பயன்படுத்தி தீபம் ஏற்றும் திரியை சுத்தமான வெள்ளை துணி அல்லது பஞ்சை வைத்து தயார் செய்து தினமும் இரவு நேரத்தில் சிம்மராசி அன்பர்கள் உங்களுடைய வீட்டின் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வரும் பொழுது உங்களுக்கு கூடிய சீக்கிரமாக பணக்காரராகக்கூடிய நல்வாய்ப்பு அமையும்.
தனவசியம் தரக்கூடிய மூலிகைகள் பற்றி தெரிந்திருக்கக்கூடிய நபர்கள் நீங்களே இது போன்ற தனவசியம் தரக்கூடிய தீபம் ஏற்றுவதற்கு உதவும் திரியை தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த திரி தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். தனவரவை பெருக்கக்கூடிய தாயத்து, தனவசியமை, தன ஆகர்ஷண யந்திரம் ஆகியவை முறையாக பூஜை செய்து தேவைப்படும் நபர்களுக்கு வழங்கப்படுகின்றது. உதவி தேவைப்படும் நபர்கள் காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.